Guys, welcome back to GoodVibes Jewellery Corner. இன்னைக்கு நான் உங்களுக்காக என்ன கொண்டு வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோம்னா, டெய்லி வேற ஒன் கிராம் ஃபார்மிங்ல சூப்பரான ஸ்டட்ஸ் தான் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சூப்பரான டிசைன்ல இருக்க போகுது. இதுக்கு முன்னாடி வீடியோல நம்ம வந்து ஐம்போன்ல வந்து டெய்லி வேர் ஸ்டட்ஸ் பார்த்தோம். இது வந்து ஃபுல்லாவே வந்து ஒன் கிராம் ஃபார்மிங்ல தான் வரப்போகுது. ரொம்ப அழகா எலகண்டா அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. ரொம்ப கியூட்டாவும் இருக்கு, ரீசனபிளான ப்ரைஸ்லயும் வரப்போகுது. ஸோ இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தர வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துருக்கீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ that நான் போடுற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும். வீடியோக்குள்ள போலாமா? ஃபர்ஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த ஸ்டட் வந்து பார்த்தோம்னா ரொம்ப அழகா சூப்பரான ஃபினிஷிங்ல கொடுத்துருக்காங்க. ஸோ பார்த்தாவே உங்களுக்கு தெரியும் அவ்வளோ எலகண்டா இருக்கு. அப்படியே கோல்ட்ல வந்து எந்த ஃபினிஷிங்ல இருக்குமோ அந்த ஃபினிஷிங்ல இருக்கு. உள்ள வந்து உங்களுக்கு லீஃப் பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க. ஹாட்டின் மாதிரி வரப்போகுது வெளியே. ஸோ கீழேயுமே குட்டி ஹேங்கிங் கொடுத்துருக்காங்க. அதுலேயுமே ஒயிட் ஸ்டோன்ஸ் வந்து உங்களுக்கு கோல்டுல வர மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பாருங்களேன் எவ்வளோ எலகண்டா இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ டெய்லி வேர்க்கு இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. ஸோ நீங்க காலேஜ் போகலாம், இல்லை ஆஃபீஸ் போகலாம், எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து உங்களுக்கு வெஸ்டர்ன் வியர்ஸ் ஆகட்டும், இல்லைன்னா வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ் ஆகட்டும், சல்வார், குர்த்தி எதுக்கு வேணா வந்து உங்களுக்கு இதை நீங்க மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா எலகண்டா இருக்கு. டெய்லி வேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு சூப்பரான பீஸ் தான் சொல்லணும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா த்ரீ ஹண்ட்ரட் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன்ல வரக்கூடிய ஒரு ஸ்டட் தான். இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு, ஒன் கிராம் ஃபார்மிங். ஸோ இதுல வந்து ruby, white, emerald stones use பண்ணிருக்காங்க. பாருங்களேன், கிட்ட காமிக்கிறேன் எவ்வளோ எலகண்டா இருக்குன்னு சொல்லிட்டு. கோல்டு இல்லைன்னு சொன்னா கூட யாரும் நம்ப மாட்டாங்க, அவ்வளோ அழகா இருக்கு. ஸ்கூல் பிள்ளைங்களுக்குலாம் வந்து கோல்டு போட்டுட்டு போகக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. ஆனா ஒரு கோல்டு லுக்ல ஒரு சூப்பரான டெய்லி வேர்க்கு ஒரு எலகண்டான ஒரு ஸ்டட் பண்ணோம்னா இது ஒரு பர்ஃபெக்டா இருக்கும். ஈவன் நீங்க காலேஜ் போறீங்க இல்ல ஆஃபீஸ் போறதுக்கு ஒரு சின்னதா வந்து ஸ்டட் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா வந்து ஒரு சூப்பரான டிசைன். கோல்டுல ஒரு கால் சவரன்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட இருக்கும். ஸோ சூப்பரா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது இதுவுமே உங்களுக்கு ஒரு கியூட்டான ஒரு ஸ்டட் தான் சொல்லணும். ஸோ இதுல வந்து எனாமல் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கீழே வந்து குட்டி ஜிமிக்கி மாதிரி, அதுக்கு கீழேயுமே ஹேங்கிங் வந்திருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. பாருங்களேன், அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல சூப்பரா இருக்கு பாக்கிறதுக்கு, அவ்வளோ கியூட்டா இருக்கு. ஸோ இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். இதுவுமே அகைன் வந்து ஸ்கூல் பிள்ளைங்க, காலேஜ் போறவங்க, ஆஃபீஸ் போறவங்க, இல்ல வீட்லயே இருக்கீங்க டெய்லி வேர் பண்றதுக்கு ஒரு சூப்பரான ஸ்டட் வேணும் அப்படின்னா வந்து ஒரு நீட்டான லுக்கிங்ல ஒரு சூப்பரான ஸ்டட் தான். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கு, அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா இதுவுமே ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ல இருக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு ஸ்டட் தான். இந்த ஸ்டட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே கோல்ட் ஃபினிஷ்ல வந்துடும். ஸோ எந்த ஒரு ஸ்டோன்ஸ் எதுவுமே இல்லாம, ஒரு எனாமல் ஒர்க் எதுவுமே இல்லாத ஒரு பிளைன் கோல்ட்ல எடுத்தா, ஒரு கால் சவரன்ல எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு செம்ம கியூட்டா இருக்கு. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு உங்களுக்கு. ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் தான். So one gram forming gold ஃபினிஷிங்ல இருக்கு. டூ ஹண்ட்ரட் மட்டும் தான். டெய்லி வேறே பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கு.
இது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது இந்த மாதிரி ரிங் டைப் தான். ஸோ இது வந்து ரொம்ப அழகா இருக்கு. நிறைய பேருக்கு ரிங்ஸ்னாவே ரொம்ப பிடிக்கும். அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரப்போகுது. அவ்வளோ அழகா இருக்கு உங்களுக்கு ஹாட்டின் வச்சு. ஈவன் நானுமே அதை தான் வேர் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணா கிளிப்பிங் வேணா ஆட் பண்ற பாருங்க, அவ்வளோ அழகா இருக்கும் பாக்குறதுக்கு. டெய்லி வேர் பண்ணிக்கலாம். ஸோ சூப்பரா இருக்கு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. So one fifty with free shipping. So செம்ம அழகா இருக்கு. இந்த பாலி வந்து இது ரெண்டு பீஸ் தான் அவைலபிளுமே இருக்கு. நிறைய இருந்தது, எல்லாமே வந்து மூவ் ஆயிடுச்சு. ரெண்டு பீஸ் தான் அவைலபிளுமே இருக்கு. ஸோ இந்த ரிங் உங்களுக்கு வேணும் அப்படின்னா வந்து கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நான் எடுத்துட்டு வந்திருக்கிறதும் வந்து இதுவுமே உங்களுக்கு ரிங் டைப் தான். கேரளா டைப் மாடல் வரும். நல்லா கொஞ்சம் பெருசா வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா கொஞ்சம் காதோட இருக்க மாதிரி இருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசா வரும். ஒரு அரை சவரன்ல கோல்டு எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கும். உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது வந்து உங்களுக்கு ஒன் கிராம் ஃபார்மிங் கிடையாது, ஐம்பொன்ல வரும். இது ரொம்ப அழகா இருக்கு பாருங்க, அவ்வளோ கியூட்டா இருக்கு. டெய்லி வேறே பண்ணிக்கலாம். சாரீஸ்க்காகட்டும் சல்வாஸ் ஆகட்டும் ரெண்டுத்துக்குமே நீங்க வந்து தாராளமா மேட்ச் பண்ணிக்கலாம். இதோட பிரைஸ் வந்து பாத்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோன்னா இதுவுமே உங்களுக்கு ஒரு சூப்பரான டிசைன்ல ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த ரிங் வந்து இதுல வந்து அழகா பால்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. செம்ம கியூட்டான இந்த ரிங் வந்து பார்த்தோன்னா ஒன் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. உங்களுக்கு அரை சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங்ல அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன்ல இருக்கக்கூடிய ஒரு கம்மல் தான். இது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு இதுவுமே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. கோல்ட்ல வந்து ஒரு அரை சவரன்ல எடுத்தா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. அழகா வந்து இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அவ்வளோ டீடைலிங் பண்ணிருக்காங்க. உங்களுக்கு இது கோல்டு அப்படின்னு சொன்னா யார் வேணா நம்புவாங்க. அவ்வளோ அழகா இருக்கு. ஸோ டெய்லி வேர்க்கு இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். எனக்கு சின்னதா போட பிடிக்காது, டெய்லி வேர்க்கு கொஞ்சம் பெருசா போட பிடிக்கும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும் போது இதோட ப்ரைஸ் வந்து ஒன் டபுள் நைன் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டரை தாராளமா பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது ஒரு சூப்பரான திலகம் ஷேப்ல இருக்கக்கூடிய அழகா மயில் வச்ச மாதிரி, நடுவுல வந்து மயில் வச்ச மாதிரி ஒரு சூப்பரான டிசைன்ல ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய இந்த ஸ்டட் தான். இந்த ஸ்டட் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க் பண்ணிருக்காங்க. நடுவுல வந்து ஒரு ரூபி ஸ்டோன் வச்சிருக்காங்க. டெய்லி வேர்க்கு ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்கும். இதோட பிரைஸ் பார்த்தோம்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. ஸோ ரொம்ப அழகா இருக்கு. உங்களுக்கு வேணும்னா புக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது இதுவுமே ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு சூப்பரான டிசைன்ல இருக்கக்கூடிய அழகான கம்மல் தான். ஸோ இதுல வர பாருங்க, அப்படியே கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. உங்களுக்கு இதுவுமே ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அவ்வளோ அழகான ஃபினிஷிங்ல. ஈவன் நீங்க வந்து இதை நீங்க ஃபங்க்ஷன்ஸுக்கு கூட வேர் பண்ணிக்கலாம். கொஞ்சம் நீட்டாவே இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும். நீங்க டிசைனர் சாரீஸ்க்குலாம் இது பேர் பண்ணலாம். அதே போல சல்வாஸ் ஆகட்டும், வெஸ்டர்ன் வேர்ஸ் ஆகட்டும், ரெண்டுமே வந்து உங்களுக்கு அழகா வந்து மேட்ச் பண்ணி கொடுக்கும். அவ்வளோ அழகா இருக்கு பாருங்க. இதோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா டூ ஹண்ட்ரட் மட்டும் தான் வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயரி பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்த்துருக்கிறது வந்து பார்த்தோம்னா ஒரு சூப்பரான டிசைன்ல வரக்கூடிய ஒன் கிராம் ஃபார்மிங்ல வரக்கூடிய ஒரு கம்மல் தான் பார்த்துருக்கோம். ஸோ எவ்வளோ எலகண்டா இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ மைனூட்டா ஒர்க் பண்ணிருக்காங்க. அழகா டெய்லி வேர்க்கு ஒரு பீஸ் தேடி இருக்கேன், கொஞ்சம் தொங்குற மாதிரி வேணும் அப்படின்னா வந்து இது ஒரு பர்ஃபெக்டான பீஸா இருக்க போகுது. சாரீஸ் கூடயும் மேட்ச் பண்ணிக்கலாம், சல்வார்ஸ் கூடயுமே மேட்ச் பண்ணிக்கலாம். அவ்வளோ அழகா இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. இந்த கம்மலோட பிரைஸ் வந்து பார்த்தோம்னா ஒன் ஃபிஃப்டி மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோட லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக நம்ம வந்து பார்க்க போறோம் இந்த கம்மல் வந்து பார்த்தோம்னா அழகா ஒரு ஸ்டட் டைப்ல வந்திருக்கு. கீழே குட்டியா ட்ராப்ஸ்மே கொடுத்துருக்காங்க. பார்க்கவே அவ்வளோ கியூட்டா இருக்கு. அழகா வந்து மயில் தோகையில இருக்க மாதிரி வந்து இருக்கு. இதுவுமே உங்களுக்கு ஸ்க்ரூ பேக்கோட வரப்போகுது. அப்படி கோல்ட் ஃபினிஷிங்ல இருக்கு. ஸோ பாருங்களேன் எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. கால் சவரன்ல கோல்ட்ல எடுத்தீங்கன்னா எந்த சைஸ் இருக்குமோ அந்த சைஸ் இருக்கு. உங்களுக்கு ஏடி ஸ்டோன் ஒர்க்குமே பண்ணிருக்காங்க. ரொம்ப நீட்டா டெய்லி வேர்க்கு ஒரு சூப்பரான ஒரு ஸ்டட் வேணும் அப்படின்னா இது உங்களுக்கு ஒரு பர்ஃபெக்டான ஸ்டட்டா இருக்க போகுது. ஸோ பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு சொல்லிட்டு. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் மட்டும் தான், வித் ஃப்ரீ ஷிப்பிங்கோட வரப்போகுது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா கீழே தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு என்கொயர் பண்ணி உங்க ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ சும்மா கியூட்டா இருக்குல்ல. ஸோ இதுதான் இன்னியோட கலெக்ஷன்ஸ். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.